இதுக்கெல்லாம் காரணம் எங்க கேமராமேன் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ஒண்ணுமே அதிகமாலாம் செலவு பண்ணல, ஒரே ஒரு 10 ரூபா வாட்டர் பாட்டில்.
என்ன என்ன ஒரு மாதிரி வேற கை
இந்தா அண்ணே, அவனுங்கள மாதிரியே ஒரு ஆள் வந்துட்டு போவாருன்னு சொல்லல.
என்ன ரிட்டர்ன் போகுது?
வந்தவங்க கொஞ்சம் கொடூரமா பேசி டைவர்ட் பண்ணி விட்டுரு.
50 நெய்.
50 உருட்டு உளுந்து.
இல்ல நீங்க அந்த அரிசி கடையில பாதி அரிசி எடுத்துட்டீங்களே.
எப்படி மாமா எப்படி செய்யறதெல்லாம் தெரியுமா?
கிண்டிடுவோம் மாப்பிள்ள.
எப்படி
அதையும் அவனுங்களை பார்த்து தெரிஞ்சு வேண்டியதா. அது என்ன மாப்பிள்ள, கடாயை வைக்க போறோம், அடுக்க போறோம், நட்ட போறோம். சரி,
உலக்க வேணுமா? உலக்க இப்படி குத்துறதுக்கு
மாப்பிள்ள கரெக்டா இருக்கும். பாலத்துக்குலாம் மணிக்கு கரெக்டா இருக்கும், கொடுத்து விட்டுரு.
டீக்கு இஞ்சிக்கு மேல குத்தி கூடு எல்லாத்துக்கும்.
செருப்புல அடிப்பேன், செருப்புல பிய்ய தேவைட்டு அடிப்பேன். தாயோடி மூடிட்டு இருக்கணும் முடியும்.
பால் பால் கட்டி பால் கோவா மாத்தி
என்ன என்ன வைக்க போறது? என்ன இடம் இது?
தெரியாது.
ஏய் கருவச்சி அல்வா அல்வாதெல்லாம் வைக்க வந்தது என்ன பேய் பங்களா கூட்டு வந்திருக்கீங்க?
கருவச்சி
அக்கு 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 ஒரு ஆள் அக்கு அக்கு இறங்கிட்டாயா நீலா?
அவ இறங்கிட்டாளா களத்துல.
கொடுத்த 5 ரூபாய்க்கு கரெக்டா வேலை பார்த்தாப்புல. இல்ல எங்க வேணா பதிக்கிட்டான்.
இல்ல அவன் தானே உண்மையான
இரு வாங்க.
ஏய்
யூடியூபர்ல. உங்க ரொமான்ஸ் வேலையே இல்லையால.
ஏய் நான் என்ன பொறாம போடுறான் பெரும்.
இரு, நான்
ஏய் இவன் செட்டா மாட்டான், கண்ணு போடுறான் இவன், புரியுதா?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, நம்மள பிரிச்சு விட பாக்குறான்.
ஆமா எனக்கு ஆயிடுச்சு.
ஏய் சரி ஓகே
எனக்கு கல்யாணம் ஆகல, எங்க கூப்பிடுற பாரு.
மாப்பிள்ள திருப்பி காலப்பதி
போறோம். சரி ஓகே, இப்போ வந்து நாங்க இங்க வச்சு தான் அல்வா ரெடி பண்ண போறோம். பிளேஸை பாத்தீங்களா, சுத்தி பாருங்க அப்படி எப்படி இருக்குன்னு.
அடி சுத்து, ரோல் சுத்து, ரோல் சுத்து.
எங்க இல்ல நம்ம உப்பளத்துக்கு செட்டு, ஒரு செட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்க அங்கெல்லாம் போய் பார்த்தோம், வேலு தாங்க முடியல, மண்டைய பொழக்கு. ஒரு ஒரு பெண் குட்டியை வேற கூட்டு வந்திருக்கோம், அதையும் நம்ம பார்க்கணும்ல இல்லையா? பாரு.
மாட்டிக்கிட்டாடா.
இல்ல ஸ்பாட்டுக்குள்ள பாரு.
என்னது இது? இல்ல இது ஏதோ சுடுகாடு பொணத்தை எரிக்கிற மாதிரி இருக்கு. இங்க பாரு, இதை பார்த்து அப்படிதான் இருக்கு.
இல்ல இங்க பாரு, இந்த சரக்கு போட்டு.
இது சரக்கு அடிச்சிருக்கானுங்க பாரு, உட்காந்து அட்டியை எடுத்து போறேன். சரிதான், சமையல் வைக்கிற ஏதோ முரட்டை இடத்துக்குள்ள இவனுக்கு கூட்டு வந்திருக்கானுவே.
இல்ல யாருக்குடா தெரியும்?
இங்க பாரு, இங்க வா, இங்க வா, இங்க பாரு. இது சும்மா இந்த இடம் ஏக்கு
இது வந்து எரிப்பாங்க நீங்க ஏதோ.
என்ன எரிப்பாங்கன்னு தான் கேட்கணும்.
இது நம்ம மிஷின் வச்சிருந்தாங்கல்ல, அது இது அவங்க எல்லாம் வெளியே காலி பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஆளுக்கு ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓ அந்த இதா இருக்கும்ண்ணே. ஓ நம்ம ஆச்சு
நம்மால் காட்சி போறேன்.
வெள்ளைக்காரன் வெளியே போயிட்டான், இதுக்கப்புறம் வரமாட்டான்.
சரி, அவங்க மிஷினி
அப்படியே பேச்சுவார்த்தையில வீடு ரீல்ஸ் எடுப்போம்.
ஒரு ரீல்ஸ் எடுக்கணும்.
முதல்ல எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருவோம்.
நான் அப்பயே சொன்னேன், இந்த பார்ட்னர் போட மாட்டேன். இதுக்கு தான்
எனக்கண்டி இந்த வேலை கூட பார்க்குமா? அப்படி அதை வேணா செய்யும், நான் செய்யறேன்.
அல்வாக்கு சக்கரை சீனி எடுத்துட்டு இருந்தீங்களா? சீனி
சீனி
ஐயா அப்பயே சொன்னல போன வீடியோலயே உனக்கு இந்த மாதிரி தான் வெக்க விடுவாங்க.
சீனி வாங்கலையா?
ஒண்ணு செய்வோம்.
உப்பு போட்டுருமா?
நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இது உப்பு அல்வான்னு.
அதாவது வந்துட்டீங்க, எல்லா பொருளும் எடுத்தாச்சு, ஒரு 3 பொருளும் எடுக்கல. முக்கியமா அல்வாக்கு தேவை என்னது? இனிப்புக்கு எடுக்கல.
சீனி.
பத்த வைக்கிறதுக்கு என்னது? தீப்பெட்டி எடுக்கல.
சரி, மூணு கட்டை இல்ல, அது நீ முதல்ல கட்டையிடு.
வேற என்ன எடுக்கல? வேற ரெண்டு தானே எடுக்கல.
வேற வேற கரெக்டு தான். ரெண்டு ரெண்டு தான் எடுக்கு.
ரெண்டு எங்க?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
அது எங்க இல்ல
ஒண்ணு செய்யுமா? அல்வா உப்பல்வா தும்பு சொல்லிடு.
இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆள் அக்கான் சேரு நம்ம நேவிஸ் தான்.
ம் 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 ம்
எவன்கிட்டும் 10 பைசா இல்லை இருக்கு, வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
அவண்டி இல்ல.
இப்போதான் எங்கள் அம்மா 1000 ரூபா போட்டு விட்டாங்க. அது எதுக்கு?
எதுக்கு?
கல்யாணத்துக்கு மொய் வைக்கணும்னு சொல்லி இவங்க கேட்டாங்க. நேற்று ஃபோன் பண்ணி ஒருத்தர் கேட்டிருக்காங்க, வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டிகிட்ட கொடுக்கணுமா?
ஆ ஆ யாருக்கு?
எனக்கு கல்யாணமே ஆகலன்ட்டேன். காசு வர வரைக்கும் தான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. காசு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் ஆகல.
சரி வாங்க, உள்ள சீனியை வாங்கிட்டு வாங்கலாம் போங்களேன்.
சீனி தீப்பெட்டி
ஒரு ஆள் போல நம்ம அது வரைக்கும் ரீல்ஸ் எடுத்துருவோம்ல, 4 பேர் சேர்ந்து ரீல்ஸ் எடுத்துருவோன்றேன். இங்க எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. சீனி எங்க?
எங்க?
வச்சுக்கிறோம் வச்சுக்கிறோம் வச்சுக்கிறோம்.
இல்ல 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 என்ன கேட்கனா
இரு இரு, திங்க போறது சாமா எங்க வச்சாரு பாருங்க. வா, எதுக்கு பக்கத்துல வச்சாரு பாரு அடுப்பு. வா, என்னது இது?
சீனி சீனிக்கு போல சீனிக்கு போல.
திங்க போறது அலுவா எங்க வச்சு ரெடி பண்றாரு பாரு அடுப்ப.
எனக்கு எட்டு வந்த ஜாமான் உனக்கு எட்டு வச்சுட்டான்.
சரி, அந்த இருக்குல்ல நீ எடுத்துட்டு வந்தது.
மூஞ்சிலே அடிச்சிடும். கொஞ்சம் ஜாமான் நான் இந்த ஆங்கிள் எட்டு வந்து
ஏய் கருவச்சி,
இல்ல, அவன் அவன் மாட்டை எல்லாத்தையும் மறந்துட்டு பேசுறான். மாட்டு சாணத்தை மாட்டை முக்கியமா வச்சு ஆணுக்கு பின்னாடி சமைக்கிறான்.
திங்க அதை சேர்த்து தும்பிராப்பனா?
இல்ல வெட்டு உனக்கு தெரியாம.
இவன் கூட சேர்ந்து அதானே அதான்
அதானே
ஆனா
வண்டியை ஓட்டிட்டு அங்க வையா, திங்கிற ஜாமான் தானியா?
இல்லவே இல்லை.
நான் ஒண்ணு
போடா
நான் செஞ்சிருவேன். சீனி பதிலா சாணி எழுப்பி விட்டுருவேன் உள்ள.
மாமா நம்ம அடுப்பு செய்யுமாமா?
வந்து சீனியை வாங்கிட்டு, சீனி வாங்கணும், தீப்பெட்டி வாங்கணும், எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு ஆள் இப்ப வாங்க போறாரு.
ஆமா, இவர் இப்படியே போன வச்சுட்டு இல்ல இல்ல இவர் இப்படியே இங்கதான் நிப்பாரு.
வாங்கிட்டு வந்து சட்டை அடுத்த சட்டை அடுத்த ஸ்டெப் வந்துட்டா கிடைக்கா?
இல்ல, இவங்கிட்ட காசு கொடுத்து கடைக்கு அனுப்பி விடு.
2 hours later.
அந்த ஸ்டெப்பை போடு. அந்த சொன்ன ஸ்டெப்பை போடல.
என்ன
இல்ல சொல்லு, இப்பதான்ல காமிச்சேன்.
அவன் எப்படி பண்ணானா அதே. இல்ல இல்ல,
எனக்கு கட்சி கொடி காமிச்சான். இங்க பாரு, அதேதான், அதே தாண்டா, அதே தான். அப்பளதான் முடிஞ்சது, ரீல்ஸ் முடிஞ்சது.
அவனெல்லாம் டான்ஸ் அவனை இப்படி செய்கிறானுங்க, இப்படிதான் செய்யறானுங்க.
ஆனா உண்மையில நான் குடிச்ச பாட்டில் இல்ல.
அந்த இருங்க, அவ்வளவுதான்.
நான் இன்னும் உள்ள விடவே இல்லை.
நம்ம டான்ஸ் கிளாஸ் நடக்குது.
இல்ல இது ஒரு ரீல்ஸ் சொல்றத கேளு. இந்த போட என்ன என்ன வீடியோ நல்லா ஓடணுமா எப்படி
ஆனா
பண்ணல?
பண்ணு பண்ணுன்னு எவ்வளவு நேரம் கூப்பிட்டு
ஏல சொல்றதுக்கு பண்ணு, அமைதியா இரு.
அவன் இப்படி செய்யறான்,
அது சரி மாப்பிள, நாளைக்கு வருவோம் வா. அடுத்த வாரம் வந்து ஜாயின் பண்ணிப்போம்.
இல்ல முன்னாடி இதெல்லாம் அதை நீ சும்மா பண்ணலாம், அதுக்கப்புறம் தான் ஸ்டெப்பு.
ஓஹோ,
முத இப்படி செய்யறான்ல, அதுக்கப்புறம் இப்படி செய்யறான்.
ஆமா ஆமா ஆமா, அதே மாதிரிலாம் செய்ய வேண்டாம், நம்ம இஷ்டப்படிதான் பண்ணல.
வாங்க
ஒரு ஆட்ட பண்ணிக்கல.
இல்லை
இல்ல இந்த இருக்குல்ல, ஒண்ணுல இங்க ஒண்ணு வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி
ஒரு நிமிஷம் ஃபர்ஸ்ட் கீர் போடு. ஏ ஒரு நிமிஷம் இருடா, நீ பின்னாடி போ. ஸ்டேரிங் பிடி. போன பாக்கெட் வை, போன பாக்கெட் வை. இல்லையா?
அந்த பாட்டை போட்டாதான் வரும்.
ஸ்டேரிங் பிடி, அந்த கையில புடி.
இந்த
கீர் அதுல மாறி ஃபாரினர் காரு. ஃபாரின்ல இருந்து ரைட் ஹேண்ட் சைடுல இருந்து
வீடியோ பண்ணுங்களே, லேட் ஆகுதுல.
டிரைவிங் கொடுத்துனுக்கிறேன்.
பண்ணு.
சரிங்க, அந்த கையில
ஆ ஏ இல்ல ஒரு ஆட்டா பண்ணணும், அடுத்து அவர் தான் பண்ணி காமிக்கணும், அதுக்கு தான் சொல்றேன்.
கீரை போடு. அப்படியே கிளச்ச போடு, கிளச்ச அமுக்கு. கையில கிளச்ச அமுக்கு, காலை தூக்குடா. அப்படியே லெஃப்ட் காலை வச்சு பிரேக் போடு. அப்படியே ஒரு இடுப்பு ஒரு ஷேக், அவ்வளவுதான் வீடியோ.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.